குலசேகரப்பட்டினத்தில் அமையும் ராக்கெட் ஏவுதளத்தில் சிறிய ரக ராக்கெட்டுகள் தினமும் விண்ணில் செலுத்த வாய்ப்புகள் அதிகம் உள்ளதாக இஸ்ரோ முன்னாள் தலைவர் mayilsami annadurai தெரிவித்துள்ளார். மேலும் சுனிதா வில்லியம்ஸ் இந்தியா வரும்போது இஸ்ரோ வருவதற்கான வாய்ப்புள்ளது என்றும் இந்தியாவினுடைய அடுத்த கட்ட முயற்சிகளுக்கு அவர் ஒத்துழைப்பார் என்றும் mayilsami annadurai தெரிவித்துள்ளார்.
குலசேகரப்பட்டினத்தில் வரக்கூடிய ஏவுதளம் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும்னு எதிர்பார்க்கிறேன். ஏன்னா இனிமேல் அதிகமாக சிறிய வகை செயற்கைக்கோள்கள் தான் அனுப்பப்படும். அதனால் சிறிய வகையான ஏவுகலன்கள் தான் இருக்கும். அதுவும் கூட தனியார் துறையில் நிறைய வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது பெரிய ஏவுகலன் தேவையில்லை, சிறிய ஏவுகலன் பலதும் விற்கிற மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். அதாவது கிட்டத்தட்ட ஒவ்வொரு நாளும் அனுப்ப மாதிரி ஒரு ஒரு எப்படி விமான நிலையத்திலிருந்து விமானங்கள் அப்பப்போ போகுதோ அது மாதிரியான ஒரு காலகட்டத்தை நான் எதிர்பார்க்கிறேன். அப்படி வரும்பொழுது அந்த இடத்துல வந்து ஏவுகலன் அப்படிங்கிறது வந்து இப்போ சிறியர் கோட்டாலேயோ மற்ற இடங்களில் இருக்கிற மாதிரி பெரிய ஏவுகலன்களாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. சிறிதாக இருந்தால் போதும். சிறிதாக கூட அது மொபைல் லான்ச்சர்னு கூட சொல்கிறான், அது மாதிரி கூட போக முடியும். ஆனால் அந்த தேவையானது முக்கியமானது அந்த இடத்திலிருந்து அனுப்பும் பொழுது நம்ம வந்து எரிபொருள் சிக்கனமாக அனுப்ப முடியும். அதனால் சிறிய வகையை ஏவுகலன் வச்சுக்கிட்டு பெரிய செயற்கை தேவையான செயற்கைக்கோள்களை அனுப்ப முடியும், அடி அடுக்கடுக்காக அனுப்ப முடியும். அந்த வகையில் தேவையானது வந்து அந்த உள்கட்டமைப்பு வந்து சாலை போக்குவரத்து சரியாக இருக்கணும், மின்சாரம் அங்கே சரியாக இருக்கணும், நீர் இருக்கிற மாதிரி இருக்கணும், அப்புறம் செய்தி பரிமாற்றத்துக்கானது இது மாதிரியான ஒரு தளம் அமைச்சிட்டோம்னா அங்கேருந்து வந்து தனியார் துறையில் இருக்கிறவங்க அவங்க ஒரு மொபைல் லான்ச்சராக வச்சு கூட லான்ச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த பொறுத்தளவுக்கு இது வந்து அநேகமாக அடுத்த ஒன்று ஒன்றரை வருஷங்களில் கண்டிப்பாக பண்ண முடியும். ஏன்னா செயற்கைக்கோள்கள் வேறு இடத்துக்கு கொண்டு வந்தாங்கன்னா அதற்கான சாலை போக்குவரத்து இருக்கணும், செய்தி பரிமாற்றம் இருக்கணும், மின்சாரம் இருக்கணும். இந்த இந்த அடிப்படை வசதி இருந்துச்சுன்னா எல்லாம் சரியாக போக முடியும். ஒரு ஒன்றரை ரெண்டு வருஷத்துக்குள்ளே அங்கே லான்ச் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
வில்லியம்ஸ் வந்துட்டு இந்தியா வரேன்னு சொல்லியிருக்காங்க, வரதா தகவல் இருக்கு. அப்படி அவங்க வந்தாங்கன்னா இஸ்ரோ கூட்டு போய் அவங்கள வந்துட்டு பார்க்க வைக்கிற மாதிரி வாய்ப்புகள் இருக்கா சார்?
கண்டிப்பாக. ஏன்னா அவங்க வந்து இப்போ இப்போ வந்து எல்லா பக்கமும் இதாக இருப்பாங்க. கண்டிப்பாக இஸ்ரோவுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது ஏன்னா அது அவ அவங்களே சொல்லியிருக்காங்க இந்தியாவை நோக்கி வரணும் வரணும் அப்படின்னு. அது இல்லாமல் இந்தியாவினுடைய அடுத்த கட்ட விண்வெளி முயற்சிகளுக்கு அவ அவங்களும் ஒத்துழைப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அது நடக்கும்.